கெட்ட கெட்ட வார்த்தையால திட்டினாரு செல்வராகவன். சீனியர் நடிகர் சொன்ன ஷாக் நியூஸ். துள்ளுவதோ இளமை படத்தின் மூலமா இயக்குனரா அறிமுகமானவர் தான் செல்வராகவன். அந்த படம் ஓரளவுக்கு வரவேற்பு பெற்றிருந்தாலும் அடுத்தடுத்த படங்கள்ல செல்வராகவன் முக்கியமான ஒரு இயக்குனரா மாறிட்டாரு. இடையில என்ன நடந்துச்சோ தெரியல, திடீர்னு இயக்கத்துல இருந்து ஒதுங்கி நடிப்புல கவனம் செலுத்துறாரு. இப்போ அவரு ராயன் மாதிரியான பல படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தில் ஒருவன் 2 படத்தையும் இயக்க போறாரு. இந்த சூழல்ல அவரை பத்தி சீனியர் காமெடி நடிகர் பாவா லக்ஷ்மணன் பேசியிருக்கக்கூடிய விஷயம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. செல்வராகவன் தமிழ் சினிமாவில கவனிக்கத்தக்க இயக்குனர்கள்ல ஒருத்தர். கஸ்தூரி ராஜா இயக்குன துள்ளுவதோ இளமை பாதி கட்டத்துல செல்வராகவன் கைக்கு வந்துடுச்சு. அதுக்கப்புறமா தன்னோட பதின்ம வயசுலயே எந்தவித பயமும் இல்லாம அந்த படத்தை இயக்கி முடிச்சாரு. யுவன் சங்கர் ராஜாவோட பாடல்கள் படத்துக்கு கை கொடுக்க ஓரளவுக்கு அடையாளப்படுத்தப்பட்டுச்சு அந்த படம். ரெண்டாவது படமா அவர் இயக்கின காதல் கொண்டேன் படம் மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அந்த படம் தான் தனுஷுக்குள்ள ஒரு சிறந்த நடிகர் இருக்காரு அப்படிங்கிறதையும் செல்வராகவனுக்குள்ள ஒரு ரொம்ப சிறந்த இயக்குனர் இருக்கிறாரு அப்படிங்கிறதையும் வெளிச்சம் போட்டு காண்பிச்சுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த படம் பலராலையும் கொண்டாடப்பட்டு வர்றதும் குறிப்பிடத்தக்கது. ரெண்டாவது படத்தோட வெற்றிக்கு அப்புறமா செல்வராகவன் கவனிக்கப்படக்கூடிய இயக்குனரா மாறிட்டாரு. அவரோட இயக்கத்துக்கு அப்படின்னு பலர் ரசிகர்களா மாறினாங்க. அதுக்கேத்தபடிதான் அவரோட படங்களும் அமைஞ்சது. 7G rainbow colony, Puduppettai, ஆயிரத்தில் ஒருவன், ஏழாம் உலகம், மயக்கம் என்ன மாதிரியான செல்வராகவனோட இயக்கத்துல வெளியான படங்கள் வெவ்வேறு ஜானர்ல அட்டகாசமா அமைஞ்சிருந்தது. இடையில சோனியா அகர்வால காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவரை விவாகரத்து செஞ்ச செல்வராகவன் தங்கிட்ட உதவி இயக்குனரா வேலை செஞ்ச கீதாஞ்சலியை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ரெண்டு பேருக்குமான கல்யாணம் அன்போடு போய்கிட்டு இருக்கு. இயக்கத்துல இருந்து இப்போ ஒதுங்கி இருக்கக்கூடிய அவரு நடிக்கிறதுல கவனம் செலுத்திட்டு வராரு. அப்படி அவரு பீஸ்ட், பகாசுரன், சாணி காகிதம், மார்க் ஆண்டனி மாதிரியான படங்கள்ல நடிச்சிருக்காரு. அடுத்ததா ராயன் மாதிரியான படங்கள்ல நடிக்க இருக்காரு. நடிப்பு மட்டும் இல்லாம ஆயிரத்தில் ஒருவன் 2, புதுப்பேட்டை 2 இந்த மாதிரியான 2 படங்களையும் அவரு இயக்க போறாரு. கடைசியா தனுஷ் எழுதின கதைய நானே வருவேன் அப்படிங்கிற பேர்ல இயக்குனாரு. படம் சுமாரான வரவேற்பை தான் பெற்றிருந்தது. இருந்தாலும் செல்வராகவன் ஒரு இயக்குனரா கம்பேக் கொடுப்பாரு அப்படின்னு அவரோட ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில வடிவேலு, சந்தானம் இவங்க கூட நடிச்சிருக்கக்கூடிய நடிகர் பாவா லக்ஷ்மணன் செல்வராகவன் பத்தி பேசியிருக்காரு. அவர் பேசும்போது, புதுப்பேட்டை படத்துல நான் 2 நாள் நடிச்சேன், ஆனா எனக்கு நடிக்கவே தெரியல அப்படின்னு செல்வராகவன் சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம கெட்ட கெட்ட வார்த்தையில அத்தனை பேர் முன்னாடி திட்டினாரு. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, இனியும் இதுல இருந்தா சரியா இருக்காது அப்படின்னு நான் வெளியேறிட்டேன். செல்வராகவன் கிட்ட உதவி இயக்குனரா இருக்கிறது ரொம்பவே கொடுமை. அவர் வர்றாரு அப்படின்னா எல்லாருமே ஓடி போய் ஒளிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. செல்வராகவனோட படங்கள் எப்பவுமே கொஞ்சம் வித்தியாசமானதா தான் இருக்கும். இருந்தாலும் அவருக்குள்ள ஒரு சிறந்த இயக்குனர் இருக்கிறாரு அப்படிங்கிறத அவரு நிறைய படத்துல நிரூபிச்சிருக்காரு. இப்போ காமெடி நடிகரான பாவா லக்ஷ்மணன் செல்வராகவனை பத்தி சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயம் இணையத்துல ரொம்ப பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு.